10வது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய மகா நட்சத்திரக்காரங்களை பற்றி பார்க்க போகிறோம். மகம் பார்த்திங்கன்னா வந்து அதோட அர்த்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மகத்துவமானது அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனோட பிறந்த ஜென்ம நட்சத்திரமாகவும் கருதப்படுது. இது மாசி மகம் அப்படிங்கிறத நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கிறீங்க. நம்ம இந்துக்கள் இதில் மிக மிக முக்கியமான ஒரு பண்டிகையாகவும் கொண்டாடப்படுகிறது. கும்பகோணம் ஞாபகத்துக்கு வரும் மாசி மகம். 12 வருஷத்துக்கு ஒரு நாள் நடக்கக்கூடிய இந்த மாசி மக திருவிழா வந்து மிக பிரசித்தி பெற்றது. அதாவது மாசி என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாசி மகத்தில் வர நட்சத்திரத்தை அன்னைக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, நம்ம பூர்வ ஜென்மத்தில் பண்ண கர்மாக்கள் பூராமே தீரக்கூடியதாக இருக்கும். இதோட பதிவோட இறுதியில் இதை பற்றி உங்களுக்கு நான் என்னென்னு விவரமாக சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ உங்களோட குணங்களை பற்றி நம்ம இப்போ பார்க்க போவோம். பொதுவாக மக நட்சத்திரக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னா, நல்ல கலை ரசனை உடையவங்களாக இருப்பாங்க. கலை திறமை மிக அதிகமாக இருக்கும். அதாவது இயல், இசை, நாடகம், நாட்டியம் என்னென்ன சொல்கிறோமோ பூராத்திலையுமே இவங்களுக்கு மிகுந்த ஞானம் இருக்கும்.
மேலும் பல தகவல்களை அடுத்து வரும் பதிவில் தெரிந்து கொள்ளுங்கள்.